பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ற பெயர் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்தியாவின் தேசியத்திலும் கலந்திருக்கிற திருப்பெயர் என்று காலந்தோறும் அறியப்படுகிறது. ஒரு தலைவனின் புகழ் காலம் ஆக ஆக குறையும் அல்லது மறையும் அல்லது மங்கும் என்றுதான் பல பேர் நினைக்கிறார்கள். ஆனால் காலந்தோறும் தேவர் திருமகனின் திருப்புகழ் வளர்ந்து கொண்டே இருப்பதைத்தான், இன்னும் அவர் சிறந்து கொண்டே இருப்பதைத்தான் காலம் காட்டுகிறது. இந்த நல்ல பொழுதில் ஒரு செய்தியை தமிழ்நாட்டு மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தேவர் என்பது ஒரு ஜாதியின் அடையாளம் என்று யாரும் தனித்து பார்க்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஜாதியின் பெயர் பழங்கால பெரியவர்களோடு ஒட்டி வந்திருக்கிறது. ஜி டி நாயுடு என்றால் நாயுடு என்பது ஜாதி பெயராக அறியப்படக்கூடாது. உ வே சாமிநாத ஐயர் என்றால் ஐயர் என்பது சாதி பெயர் என்று கருதப்படக்கூடாது. வ உ சிதம்பரம் பிள்ளை என்றால் பிள்ளை என்பது சாதி பெயர், சாதி பெருமிதம் என்று கருதிவிடக்கூடாது. அவைகளெல்லாம் குறியீடுகள் மற்றும் ஆகுபெயர்கள். இன்னும் சொல்ல போனால் அந்தந்த கால அடையாளங்கள். ஜாதிக்கு முன் ஜாதிக்கு பின் என்று வரலாற்றை இரண்டாக நீங்கள் பகிர்ந்து பார்க்க வேண்டும். ஜாதி பெயர் அவர்களின் பெயர்களோடு ஒட்டி கொண்டிருப்பதனால் அது ஜாதியின் பெருமிதம் என்று யாரும் கருதிவிடக்கூடாது. அவரை ஒரு ஜாதிக்கு உரியவராக யாரும் பிரித்துவிடக்கூடாது. அவர்களின் பெயரை ஒட்டியிருக்கிற ஜாதியை அகற்றுவதற்கு நமக்கு உரிமை இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. vairamuthu என் பெயரோடு நான் ஜாதி பெயரை இட்டுக்கொள்ள மாட்டேன். என் மகன்களும் ஜாதி பெயரை இட்டுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் என் பாட்டன் ஜாதி பெயர் இல்லாமல் அறியப்பட மாட்டார். என் தந்தை ஜாதி பெயர் இல்லாமல் அறியப்பட மாட்டார். நான் ஜாதி பெயரை இட்டுக்கொள்ளாதிருப்பது எனது வரலாறு. ஆனால் அவர்கள் ஜாதி பெயரோடு அறியப்பட்டதுதான் அவர்களின் வரலாறு. ஆகவே இதை யாரும் ஜாதி பெயர் என்று கருத வேண்டியதில்லை. ஜி டி நாயுடு என்று பாலத்திற்கு பெயர் வைத்ததை ஜாதியின் அடையாளமாக கருதாமல் அந்த ஜி டி நாயுடுவின் விஞ்ஞானத்திற்கு அடையாளமாக, அவருடைய ஆற்றலுக்கு அடையாளமாக இந்த தமிழ்நாடு கருதி கொள்ள வேண்டும். வாழ்க தேவரின் திருப்புகழ்.
வாழ்க தேவரின் திருப்பெயர், வாழ்க தேவரின் தியாகங்கள். வணக்கம்.